அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாராகி அன்னைக்கான ஒரு சிறப்பான வழிபாடு, அதுவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. இப்படிப்பட்ட வழிபாடை நம்முடைய சேனலில் இதற்கு முன்பு நான் சொன்னது கிடையாது. இன்னைக்கு ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியானது நேற்று மாலை 3:30 மணிக்கு ஆரம்பித்து இன்று இரவு 7:30 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது நீடிக்கிறது. நம்ம வாராகி அன்னையை பொதுவாகவே இரவு நேரத்தில் தான் வழிபாடு செய்வோம். ஏன்னா வாராகி அப்படிங்கிறவங்க அதர்வன காளி. அந்த இரவு நேரத்தில் வழிபாடு செய்வது தான் அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. அவங்களும் அதை தான் விரும்புவாங்க. ஆனால் நம்ம இப்போ லௌதீக வாழ்க்கையில் ஈடுபடுவதால் நம்ம அந்த நள்ளிரவு 12 மணிக்குமெல்லாம் நம்ம பூஜை செய்ய முடியாது. அப்படிங்கிறதால அட்லீஸ்ட் இரவு ஒரு 9 மணிக்கு மேலே அவர்களுக்கு உரிய பூஜையை நாம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால நிறைய பேர் வாராகிக்கு உரிய தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில பேர் நவதானிய தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நவதானிய தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் என்றைக்குமே உணவு தானியங்களுக்கு பஞ்சம் என்பதே ஏற்படாது. ஏன்னா விவசாயத்திற்கு எல்லாம் ஒரு தலைவியாக இருக்கக்கூடியவங்க வாராகி. பயிர்கள் எல்லாம் செழித்து வளரணும், விவசாயத்தில் நல்ல லாபம் மகசூல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறத 9 நாட்கள் வாராகியை நினைத்து நாம் வழிபாடு செய்கிறோம். அதனால் நவதானிய தீபம் தாராளமாக வாராகிக்கு இன்றைய தினம் ஏற்றலாம். எதையெல்லாம் நம்மளுக்கு பெருகணும்னு நினைக்கிறோமோ அதற்கான வழிபாடுகளை நம்ம இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். பஞ்சமிக்கான வழிபாடு நம்முடைய சேனலில் நான் நிறையவே போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்ன வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதலாம். எழுதி ஒரு 5 தாளில் 5 கோரிக்கைகளை வச்சு நீங்கள் எழுதி அதை பூமாலை மாதிரி கட்டி சின்ன சின்ன பேப்பரில் எழுதி அதை பூமாலை மாதிரி கட்டி வாராகியோட பாதத்தில் வைப்பது அப்படிங்கிறதும் நீங்கள் இன்றைக்கி செய்யலாம். அல்லது உங்களுக்கு சிவப்பு நிற ஒற்றை இதழ் 5 இதழ் இருக்கும் இல்லையா, செம்பருத்தி பூ, அது கிடைச்சதுன்னா நீங்கள் அதுக்குள்ளார உங்களுக்கு என்ன வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வெள்ளை சீட்டில் எழுதி அந்த செம்பருத்தி பூ உள்ளார வைத்து நூல் போட்டு கட்டிட்டு அதையும் நீங்கள் வாராகி எண்ணெய் பாதத்தில் ஒரு 5 நாட்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை அப்புறப்படுத்திடலாம். இது எல்லாமே நம்முடைய சேனலில் ஏற்கனவே நான் ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமிக்கும் நான் பதிவுகளாக கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவும் அதே மாதிரி ஒரு சிறப்பான பதிவு தான். இது எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே பணத்திற்கு குறை இருக்கக்கூடாது, தன ஆகர்ஷண சக்தி எப்பொழுதும் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம்.
நீங்கள் அந்த செம்பருத்தி பூக்குள்ளார வைக்கிறது, அதுக்கப்புறம் மேல் வந்து பூ மாலை மாதிரி பேப்பர்லேயே கட்டி போடுறது, இது எல்லாம் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். உறவு மேம்படணும், ஆரோக்கியம் மேம்படணும், உறவு அதுக்கப்புறமேல் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், திருமணம் கைகூடணும். ஏன்னா இது எல்லாமே நமக்கு வளரணும். அதற்காக நீங்கள் அதெல்லாம் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வழிபாடு முழுசாக வந்து தன ஆகர்ஷணத்துக்காக நாம் செய்யக்கூடியதுங்க. நீங்கள் அனைத்து பஞ்சமிகளிலும், வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய வாராகி தேவியோட 12 நாமங்கள் இவைதாங்க. பெரிய பூஜைலாம் என்னால் பண்ண முடியல, தீபம்லாம் ஏற்ற முடியல, இல்லை நான் கோவிலுக்கு கூட என்னால் போக முடியல, எனக்கு வந்து அந்த பூஜை செய்வதற்கான மனசே வரல அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொல்கிறீங்க. நீங்கள் பஞ்சமி தினத்தில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அட்லீஸ்ட் வாராகிய மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த 12 நாமங்களை உச்சரித்துட்டு வந்தாலே போதுமானது. அல்லது தினம்தோறுமே இந்த 12 நாமங்களை உச்சரிச்சுட்டு என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ தான் தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை வாராகி அன்னைக்கிட்ட வையுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வாராகி வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாளுங்க. நீங்கள் முழு நம்பிக்கையோட அவளையே சரணாகதி அடையும் பொழுது எப்படிப்பட்ட தீர்க்கவே முடியாத விடையே கிடைக்காத பிரச்சனைகளுக்கும் விடை நிச்சயமாக அவள் தருவாள். அந்த 12 நாமங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி, தண்டநாதேஸ்வரி, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி. இந்த 12 நாமங்களை நீங்கள் சொல்ல சொல்ல இது உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுங்க. எப்பெல்லாம் உங்களுடைய மனது பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்குதோ இந்த 12 நாமங்களை நீங்கள் வந்து உச்சரிக்க ஆரம்பிச்சிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய மனது அமைதியாகி ஒரு தெளிவான மனம், நம்பிக்கையான மனம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் வாராகி சிலை படம் எதுவும் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாடை நீங்கள் செய்யலாம். நேற்று தான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருந்தது, அதனால் நீங்கள் இன்றைக்கி தாராளமாக இதை செய்யலாம். இது வந்து நீங்கள் இன்றைக்கி அசைவம் சில பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் அதை அசைவம் சாப்பிட்ருந்தா கூட இந்த மங்களமான ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக இன்றைக்கி செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாம். இது ஜஸ்ட்டு சுற்றி போடுற மாதிரி தான். நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு மங்களமான ஒரு ஆரத்தியை காமிக்க போகிறோம். வீடு முழுவதும் ஒரு மங்களமான ஆரத்தியை காமிக்க போகிறோம். அதனால் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் செய்யக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். தீட்டுலாம் இருக்கக்கூடாது. வீட்டில் என்னோட பொண்ணுக்கு தீட்டு, நான் இதை செய்யலாமான்னு சில அம்மாக்கள் கேட்குறாங்க. அவங்க வந்து தாராளமாக செய்யலாம். ஒருத்தவங்களுக்கு தீட்டாக இருந்தால் அவங்கள மட்டும் நீங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணாமல் நீங்கள் செய்யலாம். இன்று இரவு 9 மணிக்கு மேலே நம்ம செய்ய வேண்டிய இந்த மங்கள ஆரத்திக்கு தேவையான 5 பொருட்கள் இதுதாங்க. கொஞ்சமான பட்டை துண்டு, அந்த சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சினமான் ஸ்டிக்ஸ், அதை கொஞ்சம் நீங்கள் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. 3 கிராம்பு, 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி லீஃப், அது கிழிஞ்ச நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம அதை வந்து சின்ன சின்ன பீஸாக ஆக்கி தான் வந்து நம்ம ஆரத்திக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நார்மலான கற்பூரம், கொஞ்சம் நெய், சுத்தமான நெய் வந்து கொஞ்சம் வேணும். நம்ம இதை மாதிரி ஆரத்தி காமிக்கிறதுக்கு இதை மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, நீங்கள் இதில் கூட செய்யலாம், அல்லது இதற்கு மேலே ஒரு சின்ன அகல் வைத்து அதில் கூட நீங்கள் இந்த ஆரத்தியை ரெடி பண்ணலாம். இது எல்லாமே இந்த 4 பொருட்களுமே தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாம் நம்ம இன்று இரவு ஜஸ்ட்டு நம்ம எரிய வைத்து உங்கள் ஹாலில் சென்டரான ஒரு இடம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, உங்கள் வீட்டில் ஒரு சென்டரான இடம், அது ஹாலாக இருந்தால் நீங்கள் அங்கே வந்து அமர்ந்து இதை செய்யலாம். கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்பு இந்த பொருளை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஜஸ்ட்டு போட்டு அந்த கற்பூரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நெய்யை ஒரு ஸ்பூனோ இல்லை 2 டீஸ்பூனோ ஊற்றிட்டு நீங்கள் எரிய வைக்கலாம். இதனுடைய வாசம் அவ்வளவு நல்லாக இருக்கும், நன்றாக இருக்கும். இந்த ஆரத்தியை உங்கள் வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும், குறிப்பாக தென் மேற்கு மூலையில் சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் பணப்பெட்டிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல பீரோலாம் இருந்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வாசனை அந்த பீரோ உள்ளார போகிற மாதிரி நீங்கள் காமிங்க. பெட்ரூமு, படிக்கிற ரூமு, கிச்சனு எல்லா இடத்துலையும் இந்த ஆரத்தியை நீங்கள், பாத்ரூமில் கூட இந்த ஆரத்தியை நீங்கள் தாராளமாக காமிக்கலாம். எல்லா இடத்துலையும் இந்த ஸ்மெல் போகும்போது நம்ம வீடே வந்து ஒரு நேர்மறையான அதிர்வுகள், தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்வுகளை பெற்றதாக இருக்கும். வீட்டுக்கு வெளியிலையும் நீங்கள் தாராளமாக காமிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் நெய் விட்டுட்டு நம்ம இதை எரிய வச்சிடலாங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை மட்டும் வீடு முழுக்க நீங்கள் காமிங்க, நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இது இந்த வளர்பிறை பஞ்சமி மட்டும் இல்லாமல் அனைத்து வளர்பிறை பஞ்சமியிலையும் இதை வந்து ஒரு பழக்கமாக நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் this video. நன்றி.